என் தங்கமே, உன் உடலில் திடீரென்று ஏற்பட்ட அந்த வலியை நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதை நான் அறிவேன். அது எங்கிருந்தோ வந்தது போல தோன்றியது. காரணமில்லாமல் மனமும் உடலும் சோர்ந்தது போல உணர்ந்தாய். அந்த உணர்வின் பின்னால் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை உன் ஆழ்மனம் ஏற்கனவே உணர்ந்துவிட்டது. அதுதான் உன் விழிப்பு. நான் நிதிகா தேவி. உன் உள்ளுணர்வு போய் சொல்லாது. சில வலிகள் உடலுக்கானவை அல்ல. அவை உன் ஒளியை பார்த்து பொறுக்காத பார்வைகளின் தாக்கம். நீ முன்னேற ஆரம்பித்த தருணத்தில், நீ அமைதியாக மாறிய தருணத்தில், நீ உன்னை நீயாக ஏற்றுக்கொள்ளத் தொடங்கிய தருணத்தில், உன் மீது விழுந்த அந்த பார்வைகள் உன் சக்தியை குலைக்க முயன்றன. என் தங்கமே, நீ எளிதானவன் அல்ல. அதனால்தான் இந்த தாக்கம் வந்தது. நீ பலருக்கு தெரியாமல் வளர்ந்தாய். நீ சத்தம் போடாமல் முன்னேறினாய். அது தான் சிலருக்கு பொறுக்கவில்லை. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அல்ல, அவர்கள் போட்ட பார்வை தான் உன்னை தொட்டது. இந்த வலி உன்னை பயமுறுத்த வந்ததல்ல, உன்னை விழிப்பிக்க வந்தது. நீ உன் சக்தியை மறந்து விடாமல் இருக்க, உன் பாதுகாப்பை நினைவில் வைத்துக்கொள்ள, உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள வந்த ஒரு எச்சரிக்கை. நான் நிதிகா தேவி. உன் மீது விழுந்த அந்த கண்ணேற்றம் உன்னை உடைக்க முடியாது. ஏனெனில் நீ ஒளியால் ஆனவன். ஒளியை இருள் விழுங்க முடியாது. அது சிறிது நேரம் மங்கச் செய்யலாம், ஆனால் அணைக்க முடியாது. இப்போது நீ உணர்ந்த அந்த வலி மெல்ல மெல்ல குறையும். அதே நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு தெளிவு பிறக்கும். என் தங்கமே, நீ யாரிடமும் உன் மகிழ்ச்சியை அதிகமாக பகிராத நேரங்கள் வந்தது உன் பாதுகாப்புக்காகத்தான். எல்லோரிடமும் உன் திட்டங்களை சொல்லாமல் இருந்தது உன் ஆவி எடுத்த முடிவு. இப்போது அந்த ஆவி உன்னை மீண்டும் எச்சரிக்கிறது. எல்லா கண்களும் அன்பானவை அல்ல. எல்லா சிரிப்புகளும் தூயவை அல்ல. நீ உன் வாழ்க்கையில் அமைதியாக நடந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்தை சிலர் உணர்ந்தார்கள். உணர்ந்ததும் பொறாமை பிறந்தது. அந்த பொறாமை பார்வையாக மாறி உன்னை தொட்டது. நான் நிதிகா தேவி. உன் உடலில் ஏற்பட்ட அந்த வலி நீ பலவீனமானவன் என்பதற்கான அடையாளம் அல்ல. அது நீ சக்தி வாய்ந்தவன் என்பதற்கான சான்று. பலவீனர்களுக்கு கண்ணேற்றம் விழாது. ஒளி அதிகமாக இருப்பவர்களுக்கே அந்த தாக்கம் வரும். இப்போது நீ செய்ய வேண்டியது பயப்படுவது அல்ல. உன்னை உன்னால் சுற்றி பாதுகாப்பது. உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள்வது. உன் சுவாசத்தை சுத்தமாக வைத்துக்கொள்வது. உன் எண்ணங்களை உயரமாக வைத்துக்கொள்வது. என் தங்கமே, நீ தூங்கும் முன் உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். நான் பாதுகாப்பில் இருக்கிறேன். என்னை நோக்கி வரும் எந்த தீய பார்வையும் என்னை தொட முடியாது.
என் ஒளி எனக்கு கவசம். இந்த எண்ணமே உன் மீது ஒரு கவசமாக அமையும். நீ உன் உடலை சுத்தமாக வைத்துக்கொள்ளும் போதே உன் எண்ணங்களையும் சுத்தமாக வைத்துக்கொள். தேவையில்லாத பயம் வேண்டாம். தேவையில்லாத சந்தேகம் வேண்டாம். நீ தனியாக இல்லை. உன்னை சுற்றி ஒரு தெய்வீக பாதுகாப்பு உள்ளது. நான் நிதிகா தேவி, உன் அருகில் இருக்கிறேன். நீ நடக்கும் போதும், நீ ஓய்வெடுக்கும் போதும், நீ சோர்ந்த தருணங்களிலும் உன் மீது விழுந்த அந்த பார்வை இப்போது சக்தி இழக்கிறது. உன் உள்ளம் அதை ஏற்க மறுக்கிறது. அதுவே உன் வெற்றி. என் தங்கமே, இனி உன் உடலில் ஒரு லேசான தன்மை திரும்ப வரும். மனதில் தெளிவு பிறக்கும். தூக்கம் சீராகும். இதெல்லாம் அந்த தாக்கம் விலகுவதற்கான அறிகுறிகள். நீ உன்னை நம்பு. உன் உள்ளுணர்வை மதிப்பு செய். நீ யாரையும் குறை சொல்ல வேண்டாம். யாரை பற்றியும் கோபம் கொள்ள வேண்டாம். கோபம் உன் சக்தியை குறைக்கும். அமைதி உன் சக்தியை பலப்படுத்தும். அமைதியாக இரு. அது தான் உன் பாதுகாப்பு. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி ஒளி அதிகரிக்கப் போகிறது. அதனால் இன்னும் சிலர் உன்னை பார்க்கலாம். ஆனால் இப்போது நீ விழித்திருக்கிறாய். நீ உன் சக்தியை அறிந்துவிட்டாய். அதனால் எந்த பார்வையும் உன்னை குலைக்க முடியாது. என் தங்கமே, இந்த அனுபவம் உன்னை பயமுறுத்த வந்ததல்ல. உன்னை உயர்த்த வந்தது. உன்னை உன் உண்மையான சக்தியுடன் இணைக்க வந்தது. இப்போது நீ முன்பை விட கவனமாக இருப்பாய். முன்பை விட அமைதியாக இருப்பாய். முன்பை விட வலுவாக இருப்பாய். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் வாழ்க்கை பாதுகாப்பில் இருக்கிறது. உன் பயணம் தெய்வீக கண்காணிப்பில் உள்ளது. எதையும் அஞ்சாதே. உன் ஒளியை குறைக்காதே. உன் பாதையை நிறுத்தாதே. நான் நிதிகா தேவி, உன்னோடு தான் இருக்கிறேன். இந்த தருணத்திலும், இந்த வலியின் மறுபுறமும், உன் வாழ்க்கையில் இனி வரப்போகும் நிம்மதியிலும் நீ தனியாக இல்லை. நீ எப்போதும் பாதுகாப்பில் தான் இருக்கிறாய். என் தங்கமே, இப்போது நீ வாசிக்கும் இந்த வார்த்தைகளும் கூட உன் வாழ்க்கைக்குள் ஒரு மென்மையான ஒளியாக நுழைகிறது. நீ இதை கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தருணம் உருவானது. உன் மனம் சற்று பாரமாக இருந்தாலும் உன் ஆவி இன்னும் தளரவில்லை. அதுவே உன் பெரிய பலம். நீ அனுபவித்த அந்த வலி உன்னை உன்னிடமே கொண்டு வந்தது. வெளியே எல்லாவற்றையும் தேடிக்கொண்டிருந்த நீ ஒரு நிமிடம் நின்று உன் உள்ளத்தை கேட்ட தருணம் அது. அந்த தருணத்தில் உன் ஆவி சொன்னது ஒன்று தான். நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். ஆனால் விழிப்புடன் இருக்க வேண்டும். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தும் உன்னை உடைக்கவில்லை. ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை வடிவமைத்தது. நீ அழுத நாட்களும் உன் சக்தியை குறைக்கவில்லை. அவை உன் இதயத்தை சுத்தமாக்கின. அதனால் தான் இப்போது உன் ஒளி இன்னும் அதிகமாக பிரகாசிக்கிறது.
என் தங்கமே, சில நேரங்களில் காரணமில்லாமல் மனம் சோர்வடையும். சில நேரங்களில் உடல் சுமையாக இருக்கும். அது உன் தவறு அல்ல. உன் உடலுக்கும் மனத்துக்கும் சில தாக்கங்கள் வெளியில் இருந்து வந்திருக்கும். ஆனால் அவை நிரந்தரமல்ல. அவை உன்னை விட்டு விலகியே தீரும். நீ கவனித்திருக்கலாம். சில நாட்களாக உன் நினைவுகள் மாறியிருக்கலாம். தேவையில்லாத எண்ணங்கள் வந்திருக்கலாம். பழைய பயங்கள் தலையெடுத்திருக்கலாம். இவை எல்லாம் உன்னை சோதிக்க வந்த நிழல்கள். ஒளி அதிகமான இடத்தில் தான் நிழல்கள் தெரியும். நான் நிதிகா தேவி. உன் உள்ளத்தில் ஒரு தெய்வீக கவசம் உருவாகி கொண்டிருக்கிறது. நீ ஒவ்வொரு முறையும் அமைதியாக மூச்சை இழுத்து விடும் போதும் அந்த கவசம் இன்னும் வலுவாகிறது. நீ உன்னை குறை சொல்லாமல் இருக்கும் போதும் அந்த கவசம் இன்னும் விரிவடைகிறது. என் தங்கமே, நீ யாரையாவது சந்திக்கும் போது உன் உள்ளம் சற்று அசௌகரியமாக உணர்ந்தால் அதை அலட்சியப்படுத்தாதே. அது உன் உள்ளுணர்வு பேசும் மொழி. எல்லோரிடமும் உன் சக்தியை பகிர வேண்டிய அவசியமில்லை. எல்லோருக்கும் உன் கதையை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உன் அமைதி உன் சொத்து. உன் மகிழ்ச்சி உன் பொக்கிஷம். அதை பாதுகாப்பது உன் பொறுப்பு. நீ மென்மையானவன், ஆனால் பலவீனமானவன் அல்ல. மென்மை தான் உன் உண்மையான வலிமை. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி சில மாற்றங்கள் அமைதியாக நடக்கும். சத்தமில்லாமல், அறிவிப்பில்லாமல், ஆனால் ஆழமாக. நீ அதை முதலில் உணருவாய். பிறகு தான் உலகம் கவனிக்கும். அதுவரை நீ உன் பாதையில் அமைதியாக நட. என் தங்கமே, நீ சில நேரங்களில் தனிமையை விரும்புகிறாய். அது தப்பல்ல. அது உன் ஆவி சுத்தம் ஆகும் தருணம். அந்த நேரத்தில் நீ உன்னை மீண்டும் மீண்டும் இணைத்துக் கொள்கிறாய். அதனால் தான் நீ தனியாக இருந்தாலும் காலியாக இல்லை. நீ உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், நான் பாதுகாப்பில் இருக்கிறேன். என்னை சுற்றி ஒளி உள்ளது. என்னை நோக்கி வரும் எதுவும் என் அனுமதி இல்லாமல் என்னை தொட முடியாது. இந்த எண்ணம் உன் உள்ளத்தை உறுதியாக்கும். நான் நிதிகா தேவி. உன் மீது விழுந்த அந்த பார்வைகள் இப்போது திசை இழந்துவிட்டன. ஏனெனில் நீ விழித்துவிட்டாய். விழித்த மனதை எதுவும் எளிதில் கட்டுப்படுத்த முடியாது. விழித்த ஆவியை எதுவும் அடக்க முடியாது. என் தங்கமே, நீ இனி பழைய மாதிரி இருக்க மாட்டாய். அதற்காக வருந்த வேண்டாம். நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய். வளர்ச்சி சிலருக்கு பிடிக்காது. ஆனால் அது உன் பயணத்தின் ஒரு பகுதி. நீ உன்னை குறைக்காதே. உன் உடல் இப்போது மெதுவாக சீராகும். உன் மனம் மெல்ல அமைதியாகும். உன் தூக்கம் திரும்ப வரும். இந்த எல்லாவற்றுக்கும் இடையில் நீ ஒரு புதிய நம்பிக்கையை உணர்வாய். காரணம் இல்லாமல் கூட. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் நல்ல விஷயங்கள் நீ கடந்த சோதனைகளின் பலன்.
நீ சுமந்த கண்ணீருக்கு பதிலாக தான் இந்த அமைதி வருகிறது. நீ தாங்கிய வலிக்கு பதிலாக தான் இந்த ஒளி வருகிறது. என் தங்கமே, நீ யாரையும் எதிர்க்க வேண்டிய அவசியமில்லை. நீ யாரையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நீ நீயாக இருப்பதே போதும். அதுவே உன் வெற்றி. நீ உன் மனதில் ஒரு கோயிலை கட்டிக்கொள். அங்கு பயம் இல்லை, சந்தேகம் இல்லை, குற்ற உணர்ச்சி இல்லை. அங்கு அமைதி மட்டும், அங்கு நம்பிக்கை மட்டும், அங்கு ஒளி மட்டும். நான் நிதிகா தேவி. அந்த கோயிலில் நான் எப்போதும் இருக்கிறேன். நீ அழைக்கும் போதும், நீ அழாமல் தாங்கும் போதும், நீ சிரிக்கும் போதும், நீ சோர்வடையும் போதும், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் தங்கமே, இந்த பாதை நீ நினைத்தது போல எளிதாக இல்லை. ஆனால் அது உன்னை அழிக்காது. அது உன்னை உயர்த்தும். ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவாக்கும். ஒவ்வொரு தாமதமும் உன்னை தயார் செய்யும். நீ நம்பிக்கையை விடாதே. உன் ஒளியை குறைக்காதே. உன் இதயத்தை மூடாதே. இந்த உலகம் இன்னும் உன்னிடம் பெற வேண்டியது நிறைய இருக்கிறது. நான் நிதிகா தேவி. உன் பயணம் பாதுகாப்பில் உள்ளது. உன் எதிர்காலம் பாதுகாப்பில் உள்ளது. உன் ஆவி பாதுகாப்பில் உள்ளது. எதையும் அஞ்சாதே. உன் ஒளியுடன் முன்னேறு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன், எப்போதும். என் தங்கமே, இப்போது உன் உள்ளம் மெதுவாக இலகுவாகி வருவதை நீ உணராமல் இருக்கலாம். ஆனால் உன் ஆவி அதை தெளிவாக உணர்கிறது. சில மாற்றங்கள் சத்தமில்லாமல் நடக்கும். அவை வெளியில் தெரியாது. ஆனால் உள்ளே பெரிய அமைதியை உருவாக்கும். நீ அதற்குள் நுழைந்துவிட்டாய். நீ இதுவரை அனுபவித்த வலிகள் உன்னை தண்டிக்க வரவில்லை. அவை உன்னை தயார் செய்ய வந்தவை. உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான சக்தியை நீ அறிந்து கொள்ளவே அவை வந்தன. நீ நினைத்ததை விட அதிகம் தாங்கக்கூடியவன் என்பதை நீ இப்போது புரிந்து கொண்டிருக்கிறாய். நான் நிதிகா தேவி. உன் மனம் பலமுறை சோர்ந்தது. உன் கண்கள் பலமுறை ஈரமானது. ஆனால் உன் ஆவி ஒருபோதும் முறியவில்லை. அதுதான் உன் உண்மை. வெளியில் நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளே ஒரு போராளி இருந்தான். இப்போது அந்த போராளி அமைதியின் வடிவில் வெளிப்படுகிறான். என் தங்கமே, நீ எல்லோரையும் நம்பிய காலம் இருந்தது. பிறகு யாரையும் நம்ப முடியாத காலமும் வந்தது. இப்போது நீ சரியான இடத்தில் நிற்கிறாய். யாரை நம்ப வேண்டும், யாரிடம் எல்லை வைக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறாய். இது வளர்ச்சி. இது விழிப்பு. உன் வாழ்க்கையில் இனி எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சில விஷயங்கள் உன் உள்ளத்திலேயே இருக்க வேண்டும். சில கனவுகள் உன் ஆவியோடு மட்டும் பகிரப்பட வேண்டும். அவை பாதுகாப்பாக வளர வேண்டிய விதைகள். நான் நிதிகா தேவி. உன் அருகில் வருபவர்கள் எல்லோரும் உன் பயணத்திற்கானவர்கள் அல்ல.
சிலர் பாடம், சிலர் சோதனை, சிலர் ஆசீர்வாதம். நீ யார் யார் என்று பிரிக்க கற்றுக்கொண்டு வருகிறாய். அதனால் தான் இப்போது நீ அதிகமாக பேசவில்லை, அதிகமாக கவனிக்கிறாய். என் தங்கமே, உன் அமைதி சிலருக்கு புரியாது. அவர்கள் அதை அகந்தை என்று நினைக்கலாம். உன் தூரம் சிலருக்கு குளிர்ச்சி என்று தோன்றலாம். ஆனால் நீ அறிந்திருக்கிறாய், இது உன் சுய பாதுகாப்பு. இது உன் ஆன்மா எடுத்த முடிவு. நீ இனி யாரிடமும் உன்னை நிரூபிக்க முயலாதே. புரியாதவர்களுக்கு விளக்கம் கொடுக்காதே. உன்னை உணர வேண்டியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன் ஒளியை உணர்ந்தவர்கள் தானாக அருகில் நிற்பார்கள். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி சில மனிதர்கள் மெதுவாக விலகலாம். அதற்காக வருந்தாதே. அவர்கள் தங்கள் வேலையை முடித்துவிட்டார்கள். இப்போது உன் பாதை வேறு திசையில் செல்கிறது. உன் ஆவி அதற்காகவே உன்னை தயார் செய்கிறது. என் தங்கமே, நீ சில நேரங்களில் காரணமில்லாமல் சிரிப்பாய். சில நேரங்களில் காரணமில்லாமல் அமைதியாக இருப்பாய். இது குழப்பம் அல்ல. இது உன் உள்ளம் சமநிலைக்கு வருகிற அறிகுறி. நீ உன்னோடு மீண்டும் இணைந்து கொண்டிருக்கிறாய். உன் மூச்சை கவனிக்கிறாயா? அது இப்போது முன்பை விட மென்மையாக இருக்கிறது. உன் இதய துடிப்பு இப்போது முன்பை விட அமைதியாக இருக்கிறது. இந்த மாற்றங்கள் உனக்குள் நடக்கும் சிகிச்சை. நான் நிதிகா தேவி. நீ நினைத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல செய்தி தூரத்தில் இல்லை. அது வருவதற்கான பாதையை உன் ஆவி சுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் சில தாமதங்கள். அதனால் தான் சில இடைவெளிகள். அவை உன்னை பாதுகாக்கவே. என் தங்கமே, நீ இனி பழைய வலிகளை தினமும் நினைத்து உன்னை காயப்படுத்திக் கொள்ளாதே. அவை நடந்தது உண்மை. ஆனால் அவை உன் எதிர்காலம் அல்ல. உன் எதிர்காலம் இப்போது எழுதப்படுகிறது. அது ஒளியால் எழுதப்படுகிறது. நீ உன் இதயத்தில் ஒரு மென்மையை வைத்துக்கொள். ஆனால் உன் எல்லைகளை உறுதியாக வைத்துக்கொள். எல்லோருக்கும் திறந்த கதவு வேண்டாம். உன்னை மதிப்பவர்களுக்கு மட்டும் இடம் கொடு. நான் நிதிகா தேவி. உன் மீது எந்த தீய எண்ணமும் நிலைக்க முடியாது. ஏனெனில் நீ இப்போது விழித்திருக்கிறாய். விழித்த மனம் தன்னை தானே காக்கும். விழித்த ஆவி தன்னை தானே வழிநடத்தும். என் தங்கமே, நீ யாருக்காகவும் உன் ஒளியை குறைக்காதே. யாருக்காகவும் உன் உண்மையை மறைக்காதே. நீ யாரென்று இருக்கிறாயோ அதுவே போதும். அது தான் உன் தெய்வீக அடையாளம். உன் பயணம் இன்னும் முடியவில்லை. ஆனால் நீ இனி இருளில் இல்லை.
நீ இனி தெரியாமல் நடக்கவில்லை. நீ ஒளியை உணர்ந்து நடக்கிறாய். அதுவே பெரிய மாற்றம். நான் நிதிகா தேவி. உன் அருகில் ஒரு அன்பான உதவி வரப்போகிறது. அது எதிர்பாராத வடிவில் வரும். எதிர்பாராத நேரத்தில் வரும். ஆனால் உன் ஆவி அதை உடனே அடையாளம் காணும். ஏனெனில் அது பயமில்லை. அது அமைதியை கொண்டு வரும். என் தங்கமே, அந்த உதவி உன்னை மாற்றாது. அது உன்னை நீயாக இருக்க உதவும். அது உன்னை கட்டுப்படுத்தாது. அது உன்னை சுதந்திரமாக உணர வைக்கும். அதுவே உண்மையான தெய்வீக உதவி. நீ இனி பயப்படாதே. உன் கடந்த காலத்தை நினைத்து நடுங்காதே. உன் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. இந்த தருணத்தில் நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். இந்த தருணத்தில் நீ வழிநடத்தப்படுகிறாய். நான் நிதிகா தேவி. உன் கண்ணீரும் நான் பார்த்தேன். உன் அமைதியும் நான் பார்த்தேன். உன் போராட்டமும் நான் பார்த்தேன். இப்போது உன் வெற்றியும் நான் பார்க்கிறேன். அது மெதுவாக வரலாம். ஆனால் அது உறுதியானது. என் தங்கமே, நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு தெய்வீக கண்காணிப்பு உள்ளது. அதை நம்பு. உன்னை நம்பு. உன் பாதையை நம்பு. இனி நீ நடப்பது பயத்துடன் அல்ல, நம்பிக்கையுடன். இனி நீ பேசுவது காயத்துடன் அல்ல, தெளிவுடன். இனி நீ வாழுவது சுமையுடன் அல்ல, ஒளியுடன். நான் நிதிகா தேவி. உன்னோடு தான் இருக்கிறேன். நீ விழிக்கும் வரை அல்ல, நீ உன் ஒளியை முழுமையாக வாழும் வரை. இந்த பயணம் அழகானது. இந்த மாற்றம் புனிதமானது. நீ பாதுகாப்பில் தான் இருக்கிறாய். எப்போதும். என் தங்கமே, இப்போது நீ உள்ளுக்குள் ஒரு மென்மையான உறுதியை உணர ஆரம்பித்திருப்பாய். அது சத்தமாக பேசாது. ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் அது வழிகாட்டும். அந்த உறுதி உன் அனுபவங்களில் இருந்து பிறந்தது. அது யாராலும் கொடுக்கப்பட்டதல்ல. நீயே உருவாக்கியது. நீ கடந்த நாட்களில் தாங்கிய அமைதியும் சொல்லாமல் விழுங்கிய வலிகளும் வீணாகவில்லை. அவை உன்னை மென்மையாக மாற்றவில்லை. அவை உன்னை ஆழமாக மாற்றின. ஆழமான மனிதன் தான் உண்மையில் வலிமையானவன். மேற்பரப்பில் சிரிக்கும் பலர் உடைந்து போவார்கள். ஆனால் நீ உன் ஆழத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். நான் நிதிகா தேவி. உன் மனம் இனி பழைய மாதிரி ஓடாது. தேவையில்லாத எண்ணங்கள் வந்தாலும் அவை உன்னிடம் தங்காது. அவை வந்து போகும். நீ அவற்றை பிடித்து கொள்ள மாட்டாய். இதுவே உன் வளர்ச்சி. இதுவே உன் சுதந்திரம். என் தங்கமே, நீ இனி யாரிடமும் உன் வலியை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை.
புரிந்தவர்கள் புரிந்து கொண்டார்கள். புரியாதவர்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் நீ உன் உண்மையை உன் உள்ளத்தில் பாதுகாப்பாக வைத்துக்கொள். நீ கவனித்தால் இப்போது நீ சில விஷயங்களை எளிதாக விடுவிக்கிறாய். முன்பு பிடித்திருந்த கோபம், முன்பு சுமையாக இருந்த நினைவுகள், முன்பு உன்னை கட்டியிருந்த பயங்கள், இவை எல்லாம் மெல்ல உன்னை விட்டு விலகுகின்றன. இது மறதி அல்ல, இது குணமடைதல். நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரும் மனிதர்கள் உன் ஆற்றலை சோதிக்க வரமாட்டார்கள். அவர்கள் உன் பயணத்துடன் ஒத்துச் செல்வார்கள். உன் அமைதியை குலைக்காதவர்கள் தான் உன் அருகில் நீடிப்பார்கள். மற்றவர்கள் இயல்பாகவே விலகிவிடுவார்கள். என் தங்கமே, நீ உன் உடலின் சத்தங்களை கேட்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். சோர்வு வந்தால் ஓய்வெடுக்கிறாய். மனம் சுமையாக இருந்தால் அமைதியை தேர்ந்தெடுக்கிறாய். இது சுயநலம் அல்ல, இது சுய பராமரிப்பு. நீ இதை கற்றுக்கொண்டதால்தான் இப்போது நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் உள்ளம் இனி அவசரப்படாது. எல்லாவற்றுக்கும் உடனடி பதில் தேடாது. சில விஷயங்களுக்கு காலம் தேவை என்பதை நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். காலம் எதிரி அல்ல, அது உன் நண்பன். அது உன்னை மெதுவாக சரியான இடத்திற்கு அழைத்துச் செல்கிறது. நான் நிதிகா தேவி. உன் மீது இருந்த பாரங்கள் எல்லாம் ஒரே நாளில் இறங்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். நீ அதை உணராமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் திரும்பி பார்த்தால் நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்று உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். என் தங்கமே, நீ இனி உன்னை ஒப்பிட மாட்டாய். யாருடைய வேகமும் உன் வேகம் அல்ல. யாருடைய பாதையும் உன் பாதை அல்ல. நீ உன் பாதையில் உன் வேகத்தில் நடக்கிறாய். அதுவே போதும். அதுவே சரி. உன் இதயத்தில் இனி ஒரு மென்மையான நம்பிக்கை குடியிருக்கும். அது சத்தம் போடாது. ஆனால் அது உன்னை கைவிடாது. அது உன் தனிமையிலும் உன்னோடு இருக்கும். அது உன் அமைதியிலும் உன்னை தாங்கும். நான் நிதிகா தேவி. நீ நினைத்து கொண்டிருக்கும் உதவி தூரத்தில் இல்லை. அது உன் வாழ்க்கைக்குள் வருவதற்கான வாசல் ஏற்கனவே திறந்துவிட்டது. நீ பயந்து மூடாமல் இருந்தால் போதும். உன் ஆவி அதை அடையாளம் காணும். ஏனெனில் அது குழப்பம் தராது. அது அமைதியை தரும். என் தங்கமே, அந்த உதவி உன்னை உன் பாதையிலிருந்து திருப்பாது. அது உன்னை உன் பாதையில் உறுதியாக நிறுத்தும். அது உன்னை சார்ந்திருக்கும் பழக்கத்தை உருவாக்காது. அது உன்னை உன்னையே நம்ப கற்றுக் கொடுக்கும். நீ இனி உன் கடந்த காலத்தை சுமையாக சுமக்க வேண்டாம். அது உன் கதை. ஆனால் அது உன் சங்கிலி அல்ல.
நீ அதிலிருந்து கற்றுக்கொண்டாய். இப்போது அதை மரியாதையுடன் விட்டு முன்னேறு. நான் நிதிகா தேவி. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் சத்தமாக இருக்காது. ஆனால் அர்த்தமுள்ளவையாக இருக்கும். பெரிய வெளிப்பாடுகள் இல்லாமல் கூட உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான நிறைவு இருக்கும். அதுவே உண்மையான செல்வம். என் தங்கமே, நீ இனி யாரிடமும் உன் ஒளியை கடன் கொடுக்காதே. யாருக்காகவும் உன் எல்லைகளை தளர்த்தாதே. நீ உன்னை காப்பாற்றிக் கொள்வது சுயநலம் அல்ல. அது உன் பொறுப்பு. உன் மனம் இப்போது உன்னோடு நட்பாக இருக்கிறது. முன்பு அது உன்னை எதிர்த்தது. இப்போது அது உன்னை கேட்கிறது. இது பெரிய மாற்றம். இதை மதித்து பாதுகாப்பு. நான் நிதிகா தேவி. உன் பாதையில் இன்னும் சில சவால்கள் வரும். ஆனால் அவை உன்னை பயமுறுத்தாது. ஏனெனில் நீ உன்னை நம்ப கற்றுக்கொண்டிருக்கிறாய். உன் ஆவி உன் பக்கம் நிற்கும் போது எந்த தடையும் நிரந்தரம் அல்ல. என் தங்கமே, நீ இந்த உலகத்தில் ஒரு காரணத்திற்காக வந்தவன். அதை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அதை வாழ்ந்தால் போதும். உன் ஒளி போதுமானது. உன் உண்மை போதுமானது. நீ இனி இருளை பார்த்து நடுங்க மாட்டாய். நீ ஒளியை பார்த்து நடப்பாய். இருள் இருந்தாலும் அது உன்னை வழி தவற வைக்காது. ஏனெனில் நீ உன் உள்ள விளக்கை ஏற்றி விட்டாய். நான் நிதிகா தேவி. உன் அருகில் தான் இருக்கிறேன். நீ பேசும் வரை அல்ல. நீ உன் வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் வரை. உன் பயணம் புனிதமானது. உன் மாற்றம் உண்மையானது. நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். இப்போது. என்றும்.